நரேந்திர மோடியின் தலைமையிலே உருவாகி இருக்கக்கூடிய இந்த பாரதிய ஜனதா அரசு ஆட்சி பொறுப்பேற்ற நாளிலிருந்து இன்று வரை அவர்கள் ஆட்சி முடியும் நாள் வரைக்கும் மதவாத போக்கிலிருந்து விலக மாட்டார்கள் என்பது நாம் அனைவரும் அறிந்து கொண்ட செய்தி. அதனால்தான் கடந்த நாடாளுமன்ற தேர்தல் துவங்குவதற்கு 6 மாதத்திற்கு முன்பே விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் நாடு தழுவிய அளவில் பாரதிய ஜனதா ஆட்சி கட்டிலில் அமரக்கூடாது, குறிப்பாக நரேந்திர மோடி இந்தியாவின் பிரதமராய் வந்துவிடக்கூடாது என்று மதவாதத்திற்கு எதிராக இருக்கக்கூடிய சக்திகளை எல்லாம் தமிழ்நாட்டில் ஓடோடி சென்று பார்த்தார். ஆனால் எப்போதும் எளிய மக்களுடைய குரல் எடுபடாது என்பதைப் போல ஒரு மிகப்பெரிய செய்தி, நரேந்திர மோடி இந்த நாட்டை ஆண்டால் இந்தியா மிகப்பெரிய வல்லரசு நாடாக மாறிவிடும் என்கின்ற செய்தி வெகு மக்கள் மத்தியிலே பரப்பப்பட்டது. அதனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை மாநிலங்களிலும், தமிழகத்தை தவிர அத்தனை மாநிலங்களிலும் மிகப்பெரிய வெற்றியை பாரதிய ஜனதா அரசு ஏற்றுக்கொண்டது. இந்தியாவின் பிரதமராகவும் மதவாதத்தின் ஒட்டுமொத்த உருவமாய் இருக்கக்கூடிய நரேந்திர மோடி இந்தியாவின் பிரதமராய் பொறுப்பேற்றார். பொறுப்பேற்ற நாளிலிருந்து அவர் தலைமையிலே இருக்கக்கூடிய மத்திய அமைச்சர்கள் ஒவ்வொருவரும் பேசக்கூடிய பேச்சு ஜனநாயகத்திற்கு எதிரான பேச்சு, மதவாதத்தை விதைக்கக்கூடிய பேச்சு. இன்றைக்கு பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா ஒரு ஆர்ப்பாட்டத்தை இந்த இடத்தில் நடத்துகிறது என்றால் இது இஸ்லாமியர்களுக்கு எதிராக டெல்லி அரசு செயல்படுகிறது என்பதற்காக இந்த ஆர்ப்பாட்டம் அல்ல. நரேந்திர மோடி ஜனநாயகத்திற்கு எதிரானவர், பாரதிய ஜனதா கட்சி ஜனநாயகத்திற்கு எதிரான கட்சி என்பதை நாட்டு மக்களிடம் சொல்வதற்கு இந்த ஆர்ப்பாட்டம். இந்த ஆர்ப்பாட்டம் வெறுமன சிறுபான்மை மக்களுக்கு எதிராக நரேந்திர மோடி செயல்படுகிறார் என்பதற்காக இந்த ஆர்ப்பாட்டம் அல்ல. அந்த அளவிற்கு ஒரு தொலைநோக்கு பார்வை இல்லாத அமைப்பும் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா இல்ல அல்ல என்பது விடுதலை சிறுத்தைகளுக்கு தெரியும். நரேந்திர மோடி ஜனநாயகத்திற்கு எதிரானவர். அதனால் தான் அவரது அமைச்சர்கள் ஒவ்வொரு விதமான பேச்சையும் எடுத்து பாருங்கள். உச்சபட்சமாக இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டத்தின் முதல் வாக்கியமாய் இருக்கக்கூடிய சகோதரத்துவத்தையும் சமத்துவத்தையும் அரசியலமைப்பு சட்டத்திலே நீக்க வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த ஒரு அமைச்சர் சொல்கிறான் என்றால், சகோதரத்துவம் என்பது யாருக்கு எதிரானது? சமத்துவம் என்பது யாருக்கு எதிரானது? அது இந்தியர்களுக்கு எதிரானது. நரேந்திர மோடி இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர்கள் என்பதை விட நரேந்திர மோடி இந்தியர்களுக்கு எதிரானவர் என்பதுதான் இந்த வார்த்தையிலிருந்து நாம் காணக்கூடிய செய்தி. இதை என்றைக்கு நாம் காணப்போகிறோம்? இதை என்றைக்கு நாம் உணரப் போகிறோம்? மன்மோகன் சிங் இந்திய நாடாளுமன்றத்தில் பேசுவதற்கு தயங்குகிறார் அல்லது பேசவே மறுக்கின்றார். நாடாளுமன்றத்தில் பேசவே தெரியாத ஒரு பாரத பிரதமர் இந்தியாவை ஆள்வதா என்று மன்மோகன் சிங்கை அனைவரும் கேள்வி எழுப்பினோம். இன்றைக்கு ஓராண்டு முடிந்து 1.5 ஆண்டு காலம் நடந்து கொண்டிருக்கிறது. தற்போது இந்தியாவிலே நாடாளுமன்றம் கூடி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. நாடாளுமன்றம் 5 நாட்களாக முடக்கப்பட்டிருக்கிறது என்று பத்திரிகைகளிலே செய்தி வந்து கொண்டிருக்கிறது. ஒரு நாள் நாடாளுமன்றம் தடைபட்டால், அது முடங்கினால் எத்தனை கோடி இந்தியாவினுடைய வரிப்பணம் என்று நம் அனைவருக்கும் தெரியும். ஆனால் பாரதிய ஜனதா ஆட்சி பொறுப்பு ஏற்ற இந்த 1.5 ஆண்டுகளில் ஒரு முறை கூட நாடாளுமன்றத்தை முறையாக நடத்தியது கிடையாது. ஒரு முறை கூட நாடாளுமன்றத்தை முறையாக நடத்தியது கிடையாது. நடந்து கொண்டிருக்கின்ற அத்தனை நாடாளுமன்ற கூட்டத் தொடரிலும் நரேந்திர மோடி என்கின்ற அந்த நரேந்திர மோடி 5 நிமிடம் கூட நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கேள்விக்கு பதில் சொன்னது கிடையாது. மேடைகளிலே வாய்களிலே பேசுகிறார், மேடைகளிலே 1 மணி நேரத்திற்கு மேலாக பேசுகிறார். அதை ஊடகங்கள் எல்லாம் படம் பிடித்து காட்டி இந்தியாவினுடைய பிரதமர் வலிமையானவர், இவர் வந்தால் இந்தியா மிகப்பெரிய வல்லரசு நாடாக மாறும் என்று இங்கே ஒரு பூதாகரம் காட்டினார்கள். ஆனால் நாடாளுமன்றத்தை 5 நிமிடம் இயக்குவதற்கு ஆற்றல் இல்லாத ஒரு நாடாளுமன்ற தலைவரை இன்றைக்கு இந்தியா பெற்றிருக்கிறது. இது இந்தியர்கள் ஒவ்வொருவருக்கும் தலைகுனிவு, இந்தியர்கள் ஒவ்வொருவருக்கும் தலைகுனிவு, இந்திய குடிமக்கள் ஒவ்வொருவருக்கும் இது தலைகுனிவு. அமெரிக்கா நாடாளுமன்றம் அல்லது அமெரிக்க அரசு ஒருவருக்கு விசா வழங்க மறுத்ததென்றால் அந்த பெருமைக்குரிய மனிதர் இந்த நரேந்திர மோடி ஒருவர் தான். என் தேசத்திற்கு நரேந்திர மோடி வரக்கூடாது, அவர் ஒரு மதவாத பிம்பம், மதவாதத்தின் ஒட்டுமொத்த அடையாளம் நரேந்திர மோடி. அமெரிக்காவிற்கு வரக்கூடாது என்று விசா தர மறுத்தார் ஒபாமா அமெரிக்க அரசு. இவர் இந்தியாவினுடைய பிரதமராய் ஆன பிறகு விசா கொடுத்தது. ஒபாமாவும் இங்கே வந்தார். மிகப்பெரிய வரலாற்று செய்தியாய் அது மாறியது. அவர் சுற்றுப்பயணத்தை முடித்துக் கொண்டு அவரது தாய்நாட்டிற்கு திரும்பிய போது இந்திய விமான நிலையத்தில் ஒரு செய்தியை சொல்லிவிட்டு சென்றார். நரேந்திர மோடி அவர்களே, இந்தியாவை மதவாத தேசமாக மாற்றாதீர்கள், இந்த போக்கு நீடிக்குமே ஆனால் இந்தியா என்றைக்கும் வல்லரசாக அல்ல எந்த அரசாகவும் ஆக முடியாது என்று ஒபாமா நரேந்திர மோடியின் தலையிலே ஒரு கொட்டு கொட்டிவிட்டு சென்றார். உச்சந்தலையிலே அடித்தார் போல சொல்லிவிட்டு சென்றார். ஒபாமா சொன்னது நரேந்திர மோடிக்காக இருக்கலாம், ஆனால் ஒபாமா சொன்னது ஒவ்வொரு இந்தியனுக்கும், ஒவ்வொரு இந்திய குடிமகனும் புரிந்து கொள், உன்னுடைய பிரதமர் யார் என்பதை நான் வெளிச்சம் போட்டு காட்டிவிட்டு சென்று விட்டேன். அவர் ஜனநாயகவாதி கிடையாது, ஜனநாயகத்திற்கு எதிரானவர், மக்கள் விரோதத்தின் ஊற்றுக்கண் நரேந்திர மோடி என்று சொல்லிவிட்டு சென்றார்.
சகோதரத்துவத்திற்கு எதிரானவர் நரேந்திர மோடி, சமத்துவத்திற்கு எதிரானவர் நரேந்திர மோடி என்று ஒபாமா சொல்லிவிட்டு போன பிறகும் இந்தியாவில் இருக்கக்கூடிய நாமெல்லாம் நரேந்திர மோடி மிகப்பெரிய சக்தி என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். 1.5 ஆண்டு காலம் நிறைவு பெற்று விட்டது. எந்த விதமான திட்டத்தை அவர் அறிவிப்பு செய்திருக்கின்றார்? ஒவ்வொரு திட்டமும் மக்களுக்கு எதிரான திட்டம். எந்த திட்டமாக இருந்தாலும் சரி, மிக உச்சபட்சமாக இன்றைக்கு நில கையகப்படுத்துகின்ற ஒரு சட்டம் என்கின்ற ஒரு சட்டத்தை அறிமுகப்படுத்தி இருக்கின்றார்கள். இது இந்தியர்களுக்கு எதிரான திட்டமா இல்லையா? ஒரு நிலம் இருக்கிறது என்றால் அந்த நிலம் என்னுடைய பெயரிலே இருக்கும். அரசாங்கம் நினைத்தால் நான் நினைத்துக் கொண்டிருப்பேன் அது என்னுடைய பெயரிலே இருக்கிறது என்று. அரசு எடுத்துக்கொள்ளும். அரசு யார் பெயரிலே அந்த நிலத்தை வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றதோ அவன் பெயரிலே நிலம் மாறி போய்விடும். ஆனால் அதை எதிர்த்து போராடி கொண்டிருப்பவர்கள், நரேந்திர மோடியின் அரசை எதிர்த்து போராடி கொண்டிருப்பவர்கள் மிகப்பெரிய நிலச்சுவான்தார்கள் கிடையாது. நிலம் இங்கு இருக்கக்கூடிய யாரோ ஒருவரிடம் இருக்கிறது. ஆனால் உன்னுடைய நிலம் பறிபோக போகிறது பாரதிய ஜனதா அரசால். உன்னுடைய நிலம் பறிபோக போகிறது நரேந்திர மோடியால் என்று வீதிக்கு வந்து போராடக்கூடியவர்கள் நிலம் இல்லாத முஜிபுர் ரஹ்மானும் இத்ரீசும். இதிலிருந்து புரிந்து கொள்ளுங்கள், நாங்கள் யாருக்காக இயக்கம் நடத்தி கொண்டிருக்கின்றோம், நாங்கள் யாருக்காக கட்சி நடத்தி கொண்டிருக்கின்றோம். நாளைக்கே இந்த நாட்டை ஆள வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம் அல்ல. ஆனால் ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும் என்பது, ஜனநாயகத்தை வளர்த்தெடுக்க வேண்டும் என்பது பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவின் நோக்கம், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நோக்கம். அதனால் தான் இன்றைக்கு தலித்துகளும் இஸ்லாமியர்களும் ஒரு அரசியல் சக்தியாக அணிதிரண்டு வருகின்றார்கள். தலித்துகளும் இஸ்லாமியர்களும் அணிதிரண்டு வரக்கூடிய இந்த போக்கு நரேந்திர மோடி கும்பலுக்கு பிடிக்கவில்லை. 2026க்குள் இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் நாடு கடத்துவோம் என்று துணிச்சலாக அறிவிக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு எந்த அளவிற்கு நெஞ்சுரம் இருக்கும்? இஸ்லாமியர்கள் என்ன எங்கிருந்தோ வந்தவர்களா? கிறிஸ்தவர்கள் என்ன எங்கிருந்தோ இங்கே படையெடுத்து வந்தவர்களா? உங்களை போல் கைபர் போனல் கணவாய் வழியாக திருட்டுத்தனமாக இந்தியாவிற்குள் நுழைந்தவர்கள் நரேந்திர மோடி கும்பல். திருட்டுத்தனமாக நுழைந்தவர்கள். இங்கிருக்கக்கூடிய இஸ்லாமிய பெருங்குடி மக்கள் இந்த மண்ணின் மைந்தர்கள், பூர்வீக குடிகள், எங்களின் தொப்புள் கொடி உறவு இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும். உங்களை போல் எங்கிருந்தோ வந்தவர்கள் கிடையாது. இந்த தேசத்திற்கு சொந்தக்காரர்கள், இந்த மண்ணிற்கு உரியார்கள். அவர்களுக்கு இஸ்லாமியர்களை விரட்ட வேண்டுமா? ஏன் விரட்ட வேண்டும்? இஸ்லாம் ஜனநாயகத்தை சொல்கிறது, இஸ்லாம் சகோதரத்துவத்தை சொல்கிறது. நரேந்திர மோடி கும்பலுக்கு சகோதரத்துவமும் பிடிக்காது, சமத்துவமும் பிடிக்காது, அண்ணன் தம்பி உறவும் பிடிக்காது, மாமன் மச்சினனின் உறவும் பிடிக்காது. அது ஒரு மதவாத கும்பல். அதனால் நம்மை விரட்ட வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார்கள். ஒன்றை சொல்கின்றோம், நரேந்திர மோடியின் வாரிசுகளே, RSS கும்பலே, விடுதலை சிறுத்தைகளின் இயக்கம் என்றைக்கு உருவானதோ அல்லது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்த தேசத்தில் என்றைக்கு உருவானாரோ அன்றையிலிருந்து மதவாத சக்திகளுக்கு சம்பட்டி அடி அம்பேத்கரின் வாரிசுகள் என்பதை நாட்டில் நிரூபித்துக் கொண்டிருக்கின்றோம். அவர் உயிரோடு இருந்த காலகட்டத்திலும் சரி, இன்றைக்கு அண்ணன் எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர்கள் உயிரோடு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலும் சரி, இஸ்லாமியர்களுக்கு ஒன்று என்றால் அந்த களத்திலே முதல் மனிதனாய் நிற்கக்கூடியவர் விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள். நாம் அணி சேர்வதெல்லாம் ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கு, நாம் அணி சேர்வதெல்லாம் சகோதரத்துவத்தை உயர்த்தி பிடிப்பதற்கு. எந்த காலகட்டத்திலும் தமிழ்நாட்டை மதவாதிகளின் தேசமாக, மதவாதத்தின் ஊற்றுக்கண் உள்ள மாநிலமாக ஆக்குவதற்கு விடுதலை சிறுத்தைகளானாலும் சரி, பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவானாலும் சரி, அல்லது இஸ்லாமிய பெருங்குடி மக்களின் இயக்கம் எதுவானாலும் சரி, அதற்கான வாய்ப்பை தரமாட்டோம் தரமாட்டோம் என்று சொல்லி அந்த களத்தில் விடுதலை சிறுத்தைகள் இணையாய் நின்று போராடுவோம் என்று அறிவிப்பு செய்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.